சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் சிறப்பு யோகாசன பயிற்சி நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஆந்திராவில் பிரதமர் மோடி தலைமையில் 3 லட்சம் பேர் யோகாசன பயிற்சிகளை மேற்கொண்டார்கள்.
உலகம் முழுவதும் இன்று 11வது சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் யோகா சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆர்கே கடற்கரை பகுதியில் இருந்து போகபுரம் வரை சுமார் 30 கிலோமீட்டர் தூரம் 3 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து யோகா பயிற்சிகளை செய்தனர். விசாகப்பட்டினம் கடற்கரையில் நங்கூரமிடப்பட்டிருந்த போர்க்கப்பலில் இருந்தபடி இந்திய கடற்படை வீரர்கள் யோகா பயிற்சி.